வணக்கம் சார். என்டையர் குளோபல் ஸ்டாக் மார்க்கெட்டவே வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு ஒரு டவுன் ட்ரெண்டில் போயிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ டாடா stocks எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரிவர்ஸ் கியரில் போயிட்டு இருக்குது. இப்போ ஒரு இன்வெஸ்டர்ஸ் இந்த நேரத்தில் என்ன பண்ணணும் சார்?
இந்த நேரத்தில் பொறுமையாக வெயிட் பண்ணணும். இப்போதைக்கு கையில் வந்து கேஷ் வச்சுருக்கிறது தான் பெட்டர். ஸோ அந்த கேஷை வந்து நான் இங்கே இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், அங்கே இன்வெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேற எங்கேயும் இன்வெஸ்ட் பண்ணாமல் இப்போதைக்கு வெயிட் பண்ணுறது தான் சரியான ஒரு முடிவு. இப்போதைக்கு பார்த்தோம்னா cash is the king.
Sir, இப்போ nifty அதே மாதிரி sensex ரெண்டுமே பார்த்தோம்னா ஒரு ஃபோர் பர்சன்டேஜ் டவுனில் இருக்கு இன்னைக்கு. இப்போ இந்த நேரத்தில் வந்து பை பண்ணுறது பெஸ்ட்டா இல்லை வந்து செல் பண்ணுறது பெஸ்ட்டா? Whether to hold or sell?
Hold. இப்போதைக்கு வச்சிருக்கிற ஷேரை, இப்போ உங்கள் அக்கௌண்ட்டில் என்னென்ன ஷேர் வச்சுருக்கீங்களோ, ஸோ அந்த ஷேரை நீங்கள் பத்திரமா வச்சிருக்கிறது தான் பெட்டர். எந்த ஒரு முடிவும் ஸோ இப்போதைக்கு எடுக்காதீங்க. எல்லாரும் விற்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் நீங்களும் போய் சேல் பண்ணுறது ரொம்ப தப்பு. Exit when the market is very good and enter when the market is very bad. அந்த வெரி பேடுங்கிற சுச்சுவேஷன் வந்து இன்னும் நிறைய வர வேண்டி இருக்குது. இதெல்லாம் வந்த பிறகு தான் நம்ம மார்க்கெட்குள்ளார என்டர் ஆகிறதுக்கு சரியான நேரம்.
சார், இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் என்ன அப்படின்னா, தொடர்ச்சியாக மார்க்கெட் வந்து ஃபால் ஆகிட்டே இருந்தது. எல்லாரும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு த்ரீ மந்த்ஸ் வெயிட் பண்ணுங்க, ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா ட்ரம்ப்புடைய ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் மூலமாக இது இன்னும் ஒர்ஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் வாய்ப்பு தான் இருக்கிற மாதிரி நமக்கு எல்லா பக்கமும் எங்கே திரும்பினாலும் அதுதான் தெரியுது. அப்படின்றப்ப ஒரு எஸ்ஐபி பண்ணக்கூடியவர் வந்து இப்போ ஸ்டாப் பண்ணுறது அப்படின்றது ஒரு ஸ்மார்ட்டான மூவாக இருக்குமா, இல்லை வந்து எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, நீங்கள் கண்டினியூ பண்ணிகிட்டே இருங்க அப்படின்னு நீங்கள் சஜஸ்ட் பண்ணுவீங்களா?
எஸ்ஐபி பண்ணுறவங்க தாராளமாக கண்டினியூ பண்ணலாம். ஓகே, கேஷ் வச்சுக்கிட்டு லம்சமாக இன்வெஸ்ட் பண்ணுறவங்கள மட்டும்தான் இப்போதைக்கு மார்க்கெட்குள்ளார நுழையாதீங்க அப்படின்னு சொல்கிறேன். எஸ்ஐபி பண்ணுறவங்க தாராளமாக அவங்களோட எஸ்ஐபியை கண்டினியூ பண்ணாங்கன்னா ருபி காஸ்ட் ஆவரேஜிங் அப்படிங்கிற கான்செப்ட்னால இன்னும் சீப்பாக அவங்களுடைய stocks எல்லாம் ஆவரேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
சார், இப்போ அந்த ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் மூலமாக வந்திருக்கக்கூடிய இந்த டவுன் ட்ரெண்ட் அப்படின்றது ஒரு செட்டில் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னா எவ்வளோ நாட்கள் ஆகும் sir? One or two months ஆகுமா, இல்லை வந்து ஒன் ஆர் டூ வீக்ஸில் எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறதா?
இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சாம் தேதியிலேருந்து எஃபெக்டிவ் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. இப்போ அஞ்சாம் தேதி மார்க்கெட் எல்லாமே லீவு. அஞ்சு ஆறு ரெண்டு நாள் மார்க்கெட்ஸ் லீவு குளோபலாக. அந்த ரீசன்னால தான் இன்னைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனதும் அடி வாங்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதுதான் ரீசன். இப்போ ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் அப்படின்னு போட்டுட்டு என்டையர் குளோபல் எக்கனாமியை டிஸ்டர்ப் பண்ணிட்டாரு. ஸோ ஒன்ஸ் இப்போ மற்ற நாடுகள்லாம் இதுக்கு அகைன்ஸ்டாக ஆக்ஷன் எடுக்கிறாங்களா, இல்லை மறுபடியும் டிஸ்கஷனுக்கு வராங்களா அப்படிங்கிறது தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ இப்போதைக்கு இப்போ மேக் அமெரிக்கா கிரேட் அகேன், இப்போ மேக் இன் அமெரிக்கா அப்படின்னு சொன்னாலும் இந்த ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் அங்கங்கே போயிட்டு எப்படியும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு அமெரிக்கன் நிறுவனமும் அமெரிக்காவில் மேனுஃபேக்சர் பண்ணவே மாட்டாங்க. ஏன்னா மினிமம் வேஜ் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படின்னு அங்கே ஒன்று இருக்குது. ஸோ இப்போது இந்தியாவில் பார்த்தாலோ வியட்நாமில் பார்த்தாலோ ஒரு நூறு டாலர் நூற்றம்பது டாலருக்கு மாதத்துக்கு அவங்களால வேலையை வாங்கிட முடியும். இப்போ யூஎஸ்ல அப்படின்னு எடுத்துக்கிட்டா அவங்களுடைய மினிமம் வேஜே ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர். ஸ்கில்டு லேபராக இருக்கட்டும், இல்லாட்டி அன்ஸ்கில்டு லேபராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் மினிமம் வேஜ் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலரில் எப்படி அவங்க மேனுஃபேக்சரும் பண்ணி அவங்க லாபமும் ஈட்டுவாங்க அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறி. ஆஸ் ஆஃப் now நம்ம பார்த்தோம்னா யாருமே எந்த ஒரு நிறுவனமுமே நேராக அமெரிக்காவில் போய் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்படியே ஏதாவது ஒரு நிறுவனம் அமெரிக்காவில் போய் மேனுஃபேக்சர் பண்ணணும்னு நினச்சா அதுக்கு அட்லீஸ்ட் ஒரு ஒரு வருஷம் நேரம் ஆகும். இவங்க போய் அங்கே ஃபேக்ட்ரி பில்ட் பண்ணி வேலைக்கு ஆள் எடுத்து மேனுஃபேக்சரிங் எல்லாம் பண்ணுறதுக்கு மினிமம் ஒன் இயர் ஆகும். இந்த ஒன் இயருக்குள்ளார இந்த வெ விலையேற்றத்தினால இன்ஃப்ளேஷன் ஏறி ரெசெஷன் வந்து stock market ரொம்ப அடி வாங்குச்சுன்னா அதை காப்பாற்றுறதுக்கு வேறு வழியே கிடையாது. அவர் வந்து டேரிஃப் எல்லாம் கிடையாதுன்னு அனௌன்ஸ் பண்ணுறது தான் ஒரே வழி இந்த ரெசெஷனை ஸ்டாப் பண்ணுறதுக்கு. அப்புறம் நைன்டீன் தேர்ட்டி மாதிரி ஒரு கிரேட் டிப்ரெஷன் வர்றதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு ஆஸ் ஆஃப் now Trump வந்து இந்த டாக்ஸஸ் எல்லாம் செல்லுபடி ஆகாதுன்னு அறிவிச்சாதான்.
சார், இந்த ரெசிப்ரோக்கல் டாக்ஸ் கொண்டு வந்ததுக்கான முக்கியமான காரணம் வந்து அமெரிக்காலே வந்து அமெரிக்காவுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே தயாரிக்கணும், மேனுஃபேக்சர் பண்ணணும் அப்படின்றது ஒரு ப்ரையாரிட்டியான ஒரு காரணம். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க மேனுஃபேக்சரிங் எக்ஸ்பென்சஸ் அப்படின்றது அமெரிக்காவில் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா வந்து நீங்கள் அவங்க வரக்கூடிய லேபருக்கு கொடுக்கக்கூடிய சம்பளமே ரொம்ப அதிகம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னீங்க. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் இப்போ அமெரிக்காவில் ஒரு பொருள் தயாரித்தாலும் இப்போ அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்கர்கள் வந்து குறைந்த சம்பளத்துக்கு வரமாட்டாங்க, அதிகமான சம்பளத்துக்கு தான் வருவாங்க. அப்போ காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் அப்படின்றது நிச்சயமாக அதிகமாக தான் இருக்க போகுது. இப்போ அதுக்கு பேசாமல் வந்து மற்ற நாடுகள்லேருந்தே அவங்க வந்து எல்லாத்தையுமே இம்போர்ட் பண்ணிடலாம் அப்படின்றது தான் இருக்கக்கூடிய லாஜிக்கு. அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ட்ரம்ப் வந்து இந்த டாக்ஸ் சிஸ்டமே கிடையாது அப்படின்னு சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கதா நீங்கள் நினைக்கிறீங்களா?
இப்போ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெசிப்ரோக்கல் டாக்ஸ் அப்படின்னு அறிவிச்சது மார்க்கெட்டை வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு எல்லா கண்ட்ரீஸையும் மறுபடியும் என் கூட நெகோசியேஷன்ஸ்க்கு வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் நினைக்கிறேன். ஸோ ஆஸ் அன் எக்கனாமிஸ்ட், இந்த மாதிரி ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் அப்படின்னு போடுறது எந்த கண்ட்ரிக்கு அதிகமாக அஃபெக்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இது அமெரிக்காவுக்கு தான் அதிகமாக அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா விலை ஏறும். விலை ஏறிச்சுன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் ஏறும். இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏ ஏறிச்சுன்னா கடன் வாங்குறது குறையும். கடன் வாங்குறது குறைஞ்சதுன்னா பிஸ்னஸ் க புதுசாக கடன் வாங்கவே மாட்டாங்க. அப்படி வாங்கலைன்னா வேலை வாய்ப்புகள் குறையும். வேலை வாய்ப்புகள் குறைஞ்சா it will lead to a long term depression. அதுதான் ரொம்ப டேமேஜிங்காக இருக்கும். ஸோ இந்த விலையேற்றத்தை எதிர்த்து எதிர்க்கட்சிகளும் இப்போ அடுத்து அமெரிக்கர்களும் நிச்சயமாக இதுக்கு அகெயின்ஸ்டாக ஒரு ப்ரொட்டஸ்ட் ஒன்று பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கோர்ட்டில் கேஸ் போட்டும் இந்த ரெசிப்ரோக்கல் டேக்ஸை விட்ரா பண்ண வைக்கலாம். இவர் ஆன் what basis இதை ஹேண்டில் பண்ண போகிறாரு அப்படிங்கிறது தெரியல யாருக்குமே. So nobody knows. எடுத்தேன் கவுத்தேன்னு சட்டுன்னு அறிவிச்சாச்சு, இந்த மாதிரி பண்ணுவேன்னு. இது எலெக்ஷனை ப்ராமிஸ் பண்ணதை நான் வந்து செய்வேன்னு சொல்கிறதுக்காகவா என்னங்கிறது யாருக்குமே தெரியல. பட் ஆஸ் ஆஃப் now இந்த ரெசிப்ரோக்கல் டேக்ஸை வாபஸ் வாங்கினாதான் இப்போ அமெரிக்காவுக்கு அடுத்த விடிவு காலமே தவிர வேற எந்த வாய்ப்புமே கிடையாது.
சார், இப்போ க்ரூட் ஆயில் ப்ரைஸ் வந்து சிக்ஸ்டி டாலர் வந்து ஒரு டவுனில் இருக்குது. இது வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து நம்ம கம்பேர் பண்ணும்போது சிக்ஸ்டி டாலர் வந்து இப்போ தான் முதல் முறையாக கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரியான தகவல் சொல்கிறாங்க. இப்போ இனி வரக்கூடிய நாட்களில் வந்து பெட்ரோல் அண்ட் டீசல் ப்ரைஸஸ் வந்து இந்தியாவில் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்றது ஒரு கேள்வி. இன்னொன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா, இந்த ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் அனௌன்ஸ் பண்ணதுக்கு பிறகு பார்த்தோம்னா ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் வந்து தங்கத்தினுடைய விலையுமே வந்து குறைஞ்சிருந்தது. அப்போ இனி வரக்கூடிய நாட்களில் தங்கத்தினுடைய விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை அதிகமாவதற்கு வாய்ப்பு இருக்கா?
இப்போ பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பெட்ரோல் அண்ட் டீசல் வந்து நாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறது கிடையாது. நாம் இம்போர்ட் தான் பண்ணுறோம். அது வந்து மிடில் ஈஸ்ட் கண்ட்ரீஸ்லேருந்து மேக்ஸிமம் இம்போர்ட்டு, அதுக்கப்புறம் ரஷ்யா, அண்ட் then அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக அமெரிக்கா. இந்த மூணு கண்ட்ரீஸ்லேருந்து தான் நாம் வந்து பெட்ரோல் அண்ட் டீசலை இம்போர்ட் பண்ணுறோம். இப்போ பெட்ரோல் அண்ட் டீசல் விலையை குறைக்கணும் அப்படின்னு நினச்சா இந்நேரம் அட்லீஸ்ட் ஒரு ஒன் இயருக்கு முன்னாடியே இதை குறைச்சிருக்கணும். ஏன்னா ஒன் இயருக்கு முன்னாடியிலேருந்தே அது குறைய ஆரம்பிச்சிச்சு. ஸோ இந்தியாவில் பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு அப்படிங்கிறது it's entirely based on political factors. இதுக்கும் ட்ரம்ப்போட டாக்ஸுக்கும் சம்மந்தங்கிறது என்னோட கருத்து. ரெண்டாவது கோல்டு. இப்போ கோல்டு பார்த்தீங்கன்னா, இப்போ உகாண்டால நிறைய கோல்டு வந்து கண்டுபிடிச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. ஆல்மோஸ்ட் ரெண்டரை லட்சம் டன்னு. இந்த ரெண்டரை லட்சம் டன்னு இதை அவங்க எடுத்து மார்க்கெட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு it will take at least one year. So இப்போ அந்த ஒன் இயரில் தங்கத்தோட சப்ளை அதிகமாகும், டிமாண்டு அப்படியே இருக்குங்கிறதுனால தான் இப்போ நிறைய பேர் இதோட ரேட்டு வந்து குறையும் அப்படின்னு சொல்லிட்டு விற்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதனால தான் தங்கத்தோட விலை இப்போ குறையுது. ஒன்ஸ் இதெல்லாம் செட்டில் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் தங்கத்தோட விலை வந்து ஸ்டேபிள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ உகாண்டாலேருந்து அந்த மேனுஃபேக்சரிங் எல்லாம் பண்ணி அந்த காஸ்டெல்லாம் ஓகே ஆகி அது வந்து குளோபலாக ஸ்ப்ரெட் ஆச்சுன்னா தான் இந்த கோல்டோட விலை நெக்ஸ்ட்டு ரொம்ப அபரிதமாக குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போதைக்கு this is just ஒரு ரியாக்ஷனல் செல்லிங் தான். இப்போ இன்னொரு ஆறு மாதத்துக்கு ஒன்று ஸ்டேபிளாக இருக்கும், இல்லாட்டி விலை குறையும். அண்ட் then அதுக்கப்புறம் தான் விலை ஏறத்துக்கு ஆரம்பிக்கும்.
சார், இப்போ இந்த ரெசிப்ரோக்கல் டாரிஃபோட இம்பேக்ட் வந்து இப்போ பார்த்தோன்னா, ஒவ்வொரு நாடுகளுமே வந்து இப்போ ட்ரம்ப்புக்கு வந்து கடிதம் எழுதுறாங்க. இல்லை அவங்களும் வந்து நாங்களும் அதுக்கு இணையாக வந்து டாரிஃப் போட போகிறோம் அப்படின்னு எச்சரிக்கிறாங்க. இப்போ பார்த்தோன்னா சைனா வந்து இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. இப்போ சைனா மாதிரியான கண்ட்ரி வந்து ஒரு பெரிய ஒரு டாக்ஸ் சிஸ்டத்தை யூஎஸ்க்கு எதிராக போடுறாங்கன்னா, அது நம்ம மார்க்கெட்டில் என்ன மாதிரியான ஒரு இம்பேக்டை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது? இன்னைக்கு சினாரியோவில் பார்த்தோன்னா, இன்னைக்கு காலையிலேருந்து வரக்கூடிய செய்திகள் எல்லாமே ரொம்ப மார்க்கெட் வந்து ஒரு பிளட் பாத்தில் இருக்குது, நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட் பண்ணவங்க எங்களுடைய பணத்தை நம்ம இழந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சோஷியல் மீடியாவில் இதுக்கான அவுட்ரேஜை பார்க்க முடியுது. கோயிங் ஃபர்தர் அப்படின்றது எப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது சார்? ஒரு one month or two months of time வந்து எப்படி இருக்கும்?
இப்போ சைனா நினச்சா இந்த ப்ராப்ளமை பெருசாக்கலாம். ஓகே, ஏன்னா almost ninety nine percentage of imports பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சைனாலேருந்து தான் வருது. இப்போ அந்த மாதிரி பார்க்கும் பொழுது சைனா மறுபடியும் யூஎஸ் மேலே ரெசிப்ரோக்கல் டேக்ஸ் இம்போஸ் பண்ணலாம். பட் நாம் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நாம் இல்லை. அதாவது ரொம்ப முக்கியமான பொருள்லாம் மேனுஃபேக்சரிங் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் இந்தியா இல்லை. ஸோ உலகத்தில் மற்ற கண்ட்ரிஸோட கம்பேர் பண்ணும் பொழுது இந்தியாவில் தான் டேக்ஸ் வந்து ரொம்ப குறைவு. Twenty six percent twenty seven percent தான் மேக்ஸிமம் டேக்ஸ் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ சைனாவில் அதிகமாக வரி விதிக்கும் பொழுது இப்போ அமெரிக்கன் நிறுவனங்கள் சைனாலேருந்தும் வியட்நாம்லேருந்தும் இந்தோனேஷியாலேருந்தும் பிலிப்பைன்ஸ்லேருந்தும் இந்தியாவில் அவங்களோட மேனுஃபேக்சரிங்கை மூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இல்லாட்டி மொத்தமாகவே மூவ் பண்ணாமல் நான் வந்து சைனாவில் மினிமமாக மேனுஃபேக்சர் பண்ணிக்கிறேன், இந்தியாவில் அதிகமாக மேனுஃபேக்சர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற விலையேற்றத்தில் எந்த அளவுக்கு அவங்களால குறைக்க முடியுமோ டேக்ஸை அந்த அளவுக்கு குறைக்க தான் பார்ப்பாங்களே தவிர யாரும் யு யுஎஸ்க்கு மறுபடியும் மேனுஃபேக்சரிங் எடுத்துட்டு போக மாட்டாங்க. That's for sure.
Sir, இப்போ இந்த எஸ்ஐபி பற்றி உங்கள்கிட்ட கேட்டேன். எஸ்ஐபி வந்து இந்த மாதிரியான ஒரு கிரைசிஸ் சுச்சுவேஷன்ஸில் கண்டினியூ பண்ணலாமா கூடாதான்னு கேட்கும்போது நீங்கள் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்க. நார்மலாக வந்து intraday பண்ணுறவங்களுக்கு தான் இது இஷ்யூவே தவிர, ஒரு எஸ்ஐபின்றது ஒரு லாங் டேர்ம் கோலுக்காக பண்ணுறது, அதனால் நீங்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ கண்டினியூ பண்ணுறதுல இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸ் அப்படின்றது என்ன சார்? ஒரு வியூவர்ஸ் இல்லை ஒரு இன்வெஸ்டர்ஸை பொறுத்தவரையில் நான் எஸ்ஐபி போட்டுட்ருக்கேன், இப்படி ஒரு மார்க்கெட்டில் ஒரு டஃப்பான சுச்சுவேஷன் இருக்குது, இந்த டைமை நான் கண்டினியூ பண்ணுறதுனால எனக்கு என்ன அட்வான்டேஜ் கிடைக்கும்?
இந்த டைம்ல கன்டின்யூ பண்றதுனால இருக்கிற பெரிய அட்வான்டேஜ் வந்து, இந்த நேரத்தில இருக்கிற ஷார்ட் ஃபால, அதாவது மார்க்கெட் ஃபால நம்ம அட்வான்டேஜஸ்க்காக யூஸ் பண்ணிக்கிறோம். நீங்க அ விருப்பப்பட்டாலும், விருப்பப்படலைனாலும் அந்தந்த மாசத்துக்கான எஸ்ஐபி போயிட்டே தான் இருக்கும். அந்த மார்க்கெட்டு அ டவுன்ல இருக்கோ, இல்லாட்டி அப்ல இருக்கோ, it doesn't matter. So ஒவ்வொரு முறையும் அந்த மார்க்கெட்ட நீங்க அ டைமிங் பண்றேன் அப்படின்னு சொல்லி உட்கார்ந்தீங்கன்னா, it's a waste of time. So மார்க்கெட்டோட பாட்டம் எதுன்னு கண்டுபிடிக்க முடியாது. மார்க்கெட்டோட அப் எதுன்னு கண்டுபிடிக்கவே முடியாது. இந்த மாதிரி ஒரு அன்சர்டனான மார்க்கெட் சினாரியோல எப்பவுமே மாசம் மாசம் போகுது. ஓகே, மார்க்கெட் அப்போ டவுனோ நான் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ மார்க்கெட் அ டவுன் ஆச்சுன்னா, அந்த நேரத்தில உங்க எஸ்ஐபி போச்சுன்னா, ருபி காஸ்ட் ஆவரேஜிங் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் அப்ளை ஆகி, உங்களுடைய ஆவரேஜ் பிரைஸ் வந்து குறையும் நல்லா. ஆவரேஜ் ஆவரேஜ் பிரைஸ் வந்து குறைஞ்சிச்சுன்னா, உங்களுடைய லாபமும் இன்க்ரீஸ் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஸோ இதனால தான் சொல்றோம். மார்க்கெட்ட டைமிங் பண்றத விட்டுட்டு, அந்த எஸ்ஐபி எப்ப எப்ப போகுதோ, அது பாட்டுன்னு அப்பப்போ போயிட்டு இருக்கிறது அ ரொம்பவே நல்லது. அது உங்களுக்கு தான் அட்வான்டேஜ் அதிகம்.
சார், இப்போ யூஎஸ் உடைய டாரிஃப் விதிப்பினால பார்த்தோம் அப்படின்னா, ஒரு பெரிய மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஒரு ரூமர் இல்லை வந்து ஒரு பதற்றம் அப்படின்னு நம்ம என்ன வேணாலும் நம்ம சொல்லலாம். ஸோ அது என்ன அப்படின்னா, அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து இனிமேல் அதிகமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. வேலை இல்லா திண்டாட்டம்ன்றது அதிகமாகும் அப்படின்றாங்க. இப்போ நிறைய பேர் வந்து நம்ம வியூவர்ஸ் யூஎஸ், யூகே, ஆஸ்திரேலியாலேருந்தெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுடைய நிலைமை அப்படின்றது என்னவா இருக்கும்? அந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்ற இஷ்யூ வந்து இந்தியாலையும் நம்ம தமிழ்நாட்டிலையும் எதிரொலிப்பதற்கு வாய்ப்பு இருக்கா?
ஸோ அமெரிக்கா அளவுக்கு அ எந்த கண்ட்ரியும் இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட்னால அவஸ்தைப்பட போறது கிடையாது. ஓகே. ஸோ ஒவ்வொரு கண்ட்ரியும் இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்றாங்க. அந்த எக்ஸ்போர்ட்டிங் டு அமெரிக்கா வந்து ரொம்ப சின்னது தான். Except China. So மத்த கண்ட்ரிஸ் எல்லாம் இப்போ ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, கனடா, அ மெக்சிகோ இந்த மாரி கண்ட்ரிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்க எக்ஸ்போர்ட் பண்றது ரொம்ப கம்மி. இப்போ என்ன ஆகும்? இந்த டாக்ஸ் விதிப்புனால இன்கேஸ் அவங்களுக்கு போப்போற ஆர்டர்ஸ் வந்து குறைஞ்சுதுன்னா, still they will be manufacturing. ஏன்னா மேனுஃபேக்சரிங் அப்படியே ஸ்டாப் பண்ண முடியாது. ஏன்னா நாளைக்கு இந்த மேனுஃபேக்சரிங் மறுபடியும் வந்தது அப்படின்னு சொன்னா, ஐ மீன் இந்த டாக்ஸ் எல்லாம் போயி இந்த ப்ராப்ளம்க்கு ஒரு சொல்யூஷன் வந்தது அப்படின்னு சொன்னா, நாளைக்கு அ மறுபடியும் புதுசா ஆளுங்கள தேடி இந்த மாரி வைக்கலாம் முடியாது. ஸோ வேலைவாய்ப்புகள் இந்தியால அந்த அளவுக்கு குறையாது. மற்ற நாடுகள்லயும் அந்த அளவுக்கு குறையாது. யுஎஸ்ல பார்த்தீங்கன்னா, வெகுவா குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது ஏன் அப்படி சொல்றேன்னா, இப்போ எல்லாத்துடைய பொருளும் விலை ஏறும் பொழுது அங்க இந்த ரெசிப்ரோக்கல் டாக்ஸ்னால எல்லா பொருளும் அங்க வந்து வே அ விலை ஏறும். ஃப்ரம் அவகாடோ, அப்புறம் பியரு எல்லாமே அங்க விலை ஏறும். அந்த மாரி விலை ஏறுற பட்சத்தில டிமாண்ட் வந்து குறையும். அதாவது இப் இத்தன பேர் வாங்குறாங்க அப்படின்னு சொன்னா, இன் ஃபியூச்சர் ரேட் ரொம்ப அதிகமாச்சுன்னா, அதுல ஆல்மோஸ்ட் பாதிக்கு பாதி பேரு அத வாங்குறத ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அந்த மாரி ஸ்டாப் பண்ணா, எந்த ஒரு நிறுவனமா இருந்தாலும் அந்த நிறுவனத்துக்கான லாபம் அ குறையும். அந்த லாபம் குறைஞ்சதுன்னா, நேரா யுஎஸ் நிறுவனங்கள் ஃபர்ஸ்ட்டு கை வைக்கிறது எம்ப்ளாயீஸ் மேல தான். ஸோ அந்த மாரி அந்த லாபத்த ஸோ இன்னும் கொஞ்சம் கூட்டணும், குறையிற லாபத்த அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னா, இங்க வேலை வா வேலை வாய்ப்புல தான் அவங்க கையே வைப்பாங்க.
இப்போ இங்கேருந்து ஹெச் ஒன் பி விசாவில் யூஎஸில் போய் ஒரு டிசிஎஸ்லேயோ இல்லை வந்து விப்ரோலையோ ஒர்க் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு பாதிப்பு இருக்குமான்னு கேட்குறேன்.
பாதிப்பு கொஞ்சம் இருக்கலாம். அதாவது அங்க மேனுஃபேக்சரிங் ப பண்ற நிறுவனங்கள் தங்களுடைய ஐடி எக்ஸ்பென்சஸ குறைச்சதுன்னா, இந்த பக்கம் கான்ட்ராக்ட்ல அடி வாங்கும். அப்படி கான்ட்ராக்ட்ல அடி வாங்குச்சுன்னா என்ன ஆகும்னா, அங்க இருக்கிறவங்க இங்க மறுபடியும் திரும்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கே தவிர, எம்ப்ளாய்மென்ட் லாஸ் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடையாது. ஹெச் ஒன் பில அங்க போய் அமெரிக்கன் நிறுவனங்கள்ல வேலை பார்க்குறவங்களுக்கு தான் லாஸ் இருக்கும். இந்தியன் நிறுவனங்கள்ல வேலை பார்க்குறவங்க they just need to come back to India.
Thank you sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.